பகல் நேரங்கள்ல ஒரு கடுமையான வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் சில மாவட்டங்கள்ல அதிகமாவே இருக்குங்க. கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு கனமழையினுடைய தீவிரம் தான் நம்ம பார்க்க போறோம். நம்பிக்கையோட இருக்கலாம். இன்னமும் நமக்கு மழை வந்து பின்வாங்கிலாம் போல. நிறைய பேரு நாங்க இந்த 1, 2 நிறைய மழை எதிர்பார்த்தோம். ஆனா மழையே பெய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா இருந்தீங்க. மழை வந்திருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல பகுதியா மட்டும் மழை பதிவாகிட்டு சில இடங்கள்ல மழை பெய்யாமலே போயிருக்குங்க. இந்த மழை பெய்யாத பகுதிகளுக்கு தான் இப்ப அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு நல்ல ஒரு தீவிரமான கனமழை எதிர்பார்க்கப்படுது. அதனால நீங்க நம்பிக்கையோட இருங்க. எல்லா இடங்களுக்கும் கனமழை உறுதியாகியிருக்கு. சில இடங்கள்ல இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த லேசான மழை, மிதமான மழைங்கிறது பெய்யவே ஆரம்பிச்சிருக்கு. சில இடங்கள்ல கனமழையும் தமிழ்நாட்டுல வந்து பதிவாகியிருக்கு. அப்போ நமக்கு வரக்கூடிய நாளுக்கு நாள் கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பா அதிகமாகுமே தவிர அப்படியே குறைஞ்சிட்டுலாம் போயிடாது. அதனால நிறைய மாவட்டங்களுக்கு மழை தீவிரம் உறுதியாகி இருக்கு. நிச்சயம் மாலை நேரங்களுக்கு பிறகு நல்ல ஒரு இடி மின்னல் கடுமையாக இருக்கும். இரவு நள்ளிரவு நேரங்களில் கனமழையும் கொட்டி தீர்க்கும். ஒரு சில இடங்கள்ல பலமான காற்றும் வீச வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ஆகஸ்ட் மாதத்தை நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அட போங்கப்பா, இப்படிதான் 1ஆம் தேதி 2ஆம் தேதியும் நாங்க ரொம்ப எதிர்பார்த்தோம் ஆகஸ்ட் மாதத்துல, ஒன்றும் பெருசா எங்க ஊர்ல மழை இல்லைன்னு சொல்றீங்களா? கண்டிப்பா கனமழையினுடைய தீவிரம் இனிதாங்க ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்க போகுது. இனி கனமழையினுடைய தீவிரம் செயல்முறையில இருக்கும். ஆகவே தொடர்ந்து நீங்க எதிர்பார்க்கலாம். எல்லா மாவட்டங்களுக்கும் பலத்த மழைங்கிறது உறுதியாகி இருக்கு. மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எத்தனை பேர் ஷேர் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே நீங்க ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். எல்லாருமே லைக் பண்ணுங்க. 100% வானிலை அறிக்கை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருமே நீங்க அந்த லைக் பட்டனை வந்து கிளிக் பண்ணணும். தொடர்ந்து கனமழையினுடைய தீவிரம் நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்க்க போறோம். வரப்போகிற நாட்களிலும் இடிமின்னலுடைய தீவிரம் பொறுத்தவரை நிச்சயம் அதிகரிக்கும். ஆகவே ஒரு பகுதி மட்டும் அதிக அளவுல மழை பதிவாகிட்டு ஒரு பகுதி வந்து வறட்சியா விடாதுங்க கண்டிப்பாக. ஏன்னா நீலகிரி, கோயம்புத்தூர்ல நல்ல மழை வந்துகிட்டு இருக்கு. ஆனா எங்களுக்கு மட்டும் ஏங்க மழையே வரமாட்டேங்குதுன்னு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இருந்து கமெண்ட்ல தெரியப்படுத்திருந்தீங்க. கனமழை பொறுத்த வரைக்கும் இன்னும் நமக்கு தீவிரமாகல. அந்த மிதமான மழை, சாரல் மழை, லேசான மழை மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகிட்டு இருக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல. இரவு நேரங்கள்ல அவ்வப்போது லேசானது முதல் மிதமான மழையும் கடலோர மாவட்டங்கள்ல பதிவாகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த கனமழை பொறுத்தவரை வரும் நாட்களில் தீவிரம் அடையும். இன்று முதலாகவே படிப்படியாக மேலும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. இது எடுத்த உடனேயே அதி கனமழை வந்து எதிர்பார்க்காதீங்க, மிக கனமழை வந்து எதிர்பார்க்காதீங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். படிப்படியாக தான் இந்த மழை தீவிரம் அடையும். அதே போல நம்ம சொன்னது போலவே இந்த லேசான மழை, மிதமான மழைங்கிறது சில மாவட்டங்கள்ல வர ஆரம்பிச்சிருக்கு. இது அப்படியே நம்ம நின்று போயிடாது. அவ்வளோதான் போல இருக்கு, ஒரு லேசான சாரல் மழை தான் போல இருக்கு, ரொம்ப பெருசா கனமழைலாம் வராதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு தீவிரமான கனமழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரம் முதல் 72 மணி நேரம் வரைக்கும் இந்த தீவிரமான மழை பொழிவு இரவு நேரங்களிலோ அல்லது மாலை நேரங்களிலோ, நேரங்களில் வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் பெய்ய வேண்டிய மழையில சரியாக அனைத்து மாவட்டத்திற்கும் கனமழை கொட்டி தீர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது கண்டிப்பாக நிறைய மாவட்டங்களை தீவிரமாக பதிவாகும். ஆகஸ்ட் 2வது மற்றும் 3வது வாரத்தில் கனமழை சற்று அதிகரித்து கன முதல் மிக கனமழையும் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கள்ளக்குறிச்சியில உங்க பகுதிகளில் சாரல் மழையும் மிதமான மழையும் வந்திருக்கு. இல்லை சில இடங்கள்ல மழையே வரல அப்படின்னாலுமே கூட அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக தான் இருக்க போகுது. இன்றைக்கும் ஒரு சில இடங்கள்ல பலத்த மழை வெளுத்து வாங்கிறோம். கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க இரவு நேரங்களில். அடுத்தபடியாக டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கு கனமழை தீவிரமடையும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை இந்த மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டெல்டா மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகுங்க. ஏன்னா நிச்சயமா இந்த இடங்கள்லையும் நமக்கு அப்படியே வறட்சியாக விட போகிறது கிடையாது. என்னதான் நமக்கு மேட்டூர்லேருந்து அதிக அளவு நமக்கு நீர் வந்து கொண்டிருந்தாலும் மழை வாய்ப்பையும் நம்ம பார்த்தாகணும். ஒரு மிதமானதுலேருந்து கனமழை தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகும். அதில் கனமழை பொறுத்தவரை புதுக்கோட்டை மற்றும் திருச்சியில் பதிவாக வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியாக நம்ம தென் மாவட்டங்கள் நம்ம சொல்லணும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையும் கண்டிப்பாக பதிவாகும். ஆகவே தென் மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் கனமழையானது ரொம்ப தீவிரமாக எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல விட்டு விட்டு மலை பகுதிகளில் கனமழை தொடரும். மற்ற இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழை எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா நம்ம தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை மட்டும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை தீவிரமாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் கனமழை வரைக்கும் பதிவாகும். அதற்கடுத்து வரும் நாட்களில் மிக கனமழை வரைக்கும் வட தமிழக உள் மாவட்டங்களில் தீவிரமாக தான் போகுது. அதனால் இந்த நாமக்கல், கரூர் மாவட்டங்கள், ஈரோடு, திருப்பூர் இது போன்ற பகுதிகளுக்கெல்லாம் ரொம்ப வறட்சியாக இருக்கிறது போல இருக்குது, நிறைய நேரங்களில் மழையே எங்களுக்கு சரியாக வர்றதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த ஆகஸ்ட் மாதமும் செப்டம்பர் மாதமும் உங்களுக்கு நல்ல ஒரு கூடுதல் மழை வாய்ப்பாக அமையும். கவலைப்பட தேவையில்லை. வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயம் எதிர்பார்க்கப்பட்டு தான் வருகிறது. அதுக்கப்புறமா நம்ம கர்நாடக பகுதிகளில் பெய்து வரக்கூடிய கனமழையினுடைய தீவிரம் காரணமாக ஏற்கனவே மேட்டூருக்கு அதிக அளவில் தண்ணீர் பொறுத்த வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலும் அதிகரிக்கும். ஏன்னா இந்த நீர் வரத்து அப்படிங்கிறது நமக்கு ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர்லேயும் பருவமழை வந்து முடிவடைய போகிறது கிடையாது. இந்த மாதத்திலையும் பருவமழை தீவிரமாக இருக்குது. அடுத்த மாதத்திலையும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்குது. அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் ஒரு தீவிரமான ஒரு பருவமழையை தான் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக பல்வேறு மாநிலங்களிலும் இந்த மிக கனமழை வரைக்குமே நம்ம கொட்டி தீர்க்கும். காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதனால சற்று எச்சரிக்கையாக இருங்க காவிரி கரையோர மக்கள். ஏற்கனவே நம்ம மேட்டூர்லேருந்து திறக்கப்படக்கூடிய அந்த நீரின் காரணமாக காவிரி கரையோர பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. பல ஊர்கள் தண்ணீர்ல மிதந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நம்ம இதை பற்றின தகவல் நம்ம ஏற்கனவே நம்ம முன்பாகவே நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வருஷம் நமக்கு அதிக அளவில் நமக்கு மழை கிடைக்கும், எங்கு பார்த்தாலும் வெள்ளப்பெருக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே இந்த ஜூலை இறுதியில் மிக கடுமையான மழை பொழிவு நம்ம உறுதின்னு சொன்னது போலவே பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை வெளுத்து வாங்கி நிலச்சரிவுகள்லாம் பார்த்துருக்குறோம் இப்போ மேற்கு தொடர்ச்சியில். ஆகவே அடுத்து வரும் நாட்களிலும் விட்டு விட்டு மலை பகுதிகளில் மட்டும் கனமழை தொடரும். மற்ற இடங்களில் மிதமான மழையானது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்த நாட்களிலும் இந்த கனமழை ரொம்ப தீவிரமாகும். ஆகஸ்ட் மாதம் முழுவதுமாகவே தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை வெளுத்து வாங்கிரும். கடந்த 24 மணி நேரத்தில் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை பதிவாகியிருக்கு. நமக்கு அந்த மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது பெய்து கொண்டிருக்கு. இப்போ அடுத்து வரும் நாட்களில் கனமழை முதல் மிக கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். இப்போ குறிப்பாக ஆகஸ்ட் 8ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதிகளுக்குள்ள கன முதல் மிக கனமழைங்கிறது உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் நமக்கு தீவிரமடைய ஆரம்பிச்சிடும். இந்த 7ஆம் தேதி வரைக்கும் தான் அந்த நமக்கு அந்த மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் பதிவாகும். அதற்கடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நமக்கு மிக தீவிரமான மழை பொழிவு ஆகஸ்ட் 3வது 4வது வாரம்லாம் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவும் காத்து கொண்டிருக்கிறது. லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.